Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரே உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையிலிருந்து விலக்கி காத்துக்கொள்வார். அநேக தீமையோடு, அநேக பாரத்தோடு, அநேக கண்ணீரோடு வாழ்ந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நான் உன் கூட இருக்கிறேன் என்று சொல்லி உங்களுக்கு அநேக அன்பு கொடுத்து உங்களுடைய தீமைகள், வேதனைகள், தொல்லைகள் காணப்படும் பொழுது உங்களை விட்டு விலகி தூரமாய் போயிருக்கலாம். பிரியமான தேவச்சனமே, யோபுடைய வாழ்க்கையிலையும் அப்படிதான் நடந்தது. அநேக தீமைகள், கவலைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள் வரும் பொழுது அவனுடைய சிநேகிதர் எல்லாருமே கைவிடப்பட்டார்கள், மனைவி கைவிடப்பட்டார்கள். ஆனா ஆண்டவராகிய இரட்சகர் ஒருபோதும் கைவிடாதபடி கர்த்தரே உண்மை உள்ளவர் என்று யோபு நம்பி விசுவாசித்துக் கொண்டிருந்த நிமித்தமாய் யோபு எல்லா தீமையிலிருந்தும் கர்த்தர் விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்தார், நன்மையை சுற்றினார், பாதுகாத்தார், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில எல்லாருமே ஏமாற்றிட்டாங்களா? நீங்க ஒரு தனிமையா அழுது கொண்டிருக்கீங்களா? கவலையோடு இருக்கீங்களா? அநேக தீமைகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? குடும்பத்துல தீமை, உங்களுடைய வேலையில தீமை, நீங்க போகிற இடத்துல தீமை, நீங்க நம்பி இருக்கிற இடத்துல தீமையா? நீங்க மனுஷர்களை நம்பினது போதும். உங்களை உண்மையா நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன், உங்களை தீமைகளிலிருந்து காப்பாற்றுகிற வல்லவர் உங்களோடு இருக்கிறார் என்று விசுவாசிங்க. அவர்தான் நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தீமைகளிலிருந்தும் கர்த்தர் விடுதலையாக்கி யோபுவை உயர்த்தி ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். இன்றே விசுவாசிங்க, கர்த்தரே உண்மை உள்ளவர். அந்த உண்மை உள்ள தேவனை நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து உங்க குடும்பத்தை உங்களையும் உயர்த்தி தீமையிலிருந்து விலக்கி ஆசீர்வதிக்க சர்வ வல்லவர் உங்களோடு இருக்கிறவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. டடி, நீங்க மாத்திரம்தான் ஆண்டவர் அப்பா உண்மை உள்ள தேவனாய் காணப்பட முடியும் அப்பா. நீர் மாத்திரம்தான் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை ஏமாற்ற முடியாது அப்பா. மற்ற எல்லாருமே ஆண்டவரை நம்பி போன இடத்துல ஏமாந்து கண்ணீரோடு போராடி கொண்டு இருக்கிறாங்கப்பா. ஆனா இந்த வேலையில அப்பா கண்ணீரோடு, போராட்டத்தோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு அப்பா போராட்டத்தோடு ஆண்டவரே தீமையில முழுங்கி இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே மீண்டும் உங்களுடைய விசுவாசத்தை விசுவாசிக்கும்படி கர்த்தாவே உங்களுடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா.
ஆண்டவரே, என் கர்த்தர் ஒருவரே உண்மை உள்ளவர் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகள் இன்று அப்பா விசுவாசத்தோடு உம்மிடத்துல செபிக்கும் பொழுது ஜெபத்தை கேட்டு பதில் தந்து ஆசீர்வதித்து எல்லா தீமையிலிருந்து விலக்கி பாதுகாக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. இன்றைக்கு எத்தனை பேர் அழுது கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் பயத்தோடு இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு அநேக தீமைகள் காணப்பட்டாலும் அப்பா இயேசுவின் நாமத்தினால் அப்பா இப்பொழுதே அந்த தீமையிலிருந்து நீங்கள் விலக்கி பாதுகாக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற கர்த்தாவே ராஜா. இதை பார்த்து கேட்டு விசுவாசத்தோடு அப்பா உம்மிடத்தில் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. பலப்படுத்துங்க, நன்மை தொடரட்டும் அப்பா. அப்படியா நீங்கள் ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவரை விசுவாசிங்க, எல்லா தீமையிலிருந்து உங்களை விலக்கி காப்பார். Jesus with you, Jesus loves you, God bless you.